கர்ச்சிக்கிற சிங்கம் போல பிசாசு கிரியை செய்தால் எல்லாருக்கும் மாட்டிக்கொள்வான், எல்லாருக்கும் அது தெரியும். கர்ச்சிக்கிற சிங்கம் போல பயமுறுத்தி அடித்து உதைத்து நொறுக்கி சில கிறிஸ்தவர்களை வீழ்த்த முடியும், முடியாது அல்ல. ஆனால் எல்லாரையும் வீழ்த்த முடியாது. தேவனுக்குள் பலமாய் வீற்றிருப்பவர்கள், கர்த்தருக்குள் வேரூன்றப்பட்டவர்கள், வசனத்தின்படி நிற்கின்றவர்களை கர்ச்சிக்கிற சிங்கம் போல வந்து அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களை வஞ்சிப்பதற்குரிய ஒரே வழி ஒளியின் தூதனுடைய வேஷத்தை போட்டுக்கொண்டு வருவது என்று. அப்போ அதுவும் ஒரு கவுண்டர்ஃபீட், அதுவும் ஒரு நகலாக்கம் தான். என்ன, தேவன் பழைய ஏற்பாட்டில் கிறிஸ்டோபனியாக வந்த பொழுது கர்த்தருடைய தூதனானவராக வந்தார். அப்போ அவர் தேவ தூதர்களை எல்லாம் சிருஷ்டித்தவர். மனுஷனை விட கொஞ்சம் மேலே இருக்கிற தேவ தூதனை போல வருகிறார். ஆனால் அவர் இறங்கித்தான், அவருடைய நிலைமையிலிருந்து இறங்கினால்தான் தேவ தூதனை போல வர முடியும். ஆமாவா இல்லையா? பிசாசும் என்ன செய்கிறான்? அவனுடைய தாழ்விடங்களில் இருந்து ஏறி மனிதனுடைய நிலைமையும் தாண்டி வந்து அவனும் ஒளியின் தூதனை போல வேலை செய்கிறான். இப்போ ஒரு பக்கம் இயேசு, மற்ற பக்கம் சாத்தான். இயேசு உண்மையாய் அழகாய் கிரியை செய்வார், சாத்தான் இயேசுவை போல கிரியை செய்வான். ஒழுங்காய் புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாது, வஞ்சிக்கப்பட்டு போவார்கள். புரியுதா? அதை குறித்து நேற்று பேசும்பொழுது நான் சொன்னேன், எப்படி பிசாசும் அற்புதங்கள் செய்கிறான் என்று. இப்போ அநேகர் ஏமாறுவது, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு ஏமாறுவது ஏன்? அந்த கள்ள தீர்க்க தரிசனங்களுக்குள்ளே அடங்கி இருக்கும் உண்மை. கள்ள தீர்க்க தரிசனம் என்பது பொய் தீர்க்க தரிசனமா இருக்க தேவையில்லை. அது தெரியுமா உங்களுக்கு? கள்ள தீர்க்க தரிசனம் என்பது பொய் தீர்க்க தரிசனமாய் இருக்க வேண்டியதில்லை. பொய் தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே கள்ள தீர்க்க தரிசனங்கள் தான். அதற்காக எல்லா கள்ள தீர்க்க தரிசனங்களும் பொய் தீர்க்க தரிசனங்கள் அல்ல. அது விளங்குதா உங்களுக்கு நான் சொன்னது? மறுபடி சொல்லவா? பொய் தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே கள்ள தீர்க்க தரிசனங்கள் தான். அதற்காக கள்ள தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே பொய் தீர்க்க தரிசனங்களாக இருக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு கள்ள தீர்க்கதரிசியிடம் போங்கள், அந்த கள்ள தீர்க்கதரிசி நீங்கள் நினைப்பதை சொல்லுவான். நேற்று சொப்பனத்திலே உங்களுக்கு நடந்ததை சொல்லுவான். பார்த்தால் அது உண்மையிலே நடந்திருக்கும். அப்போ அவன் உண்மை சொல்லுகிறான். அவன் உண்மை சொல்லுகின்றபடியினால் அவன் நல்ல தீர்க்கதரிசி அல்ல. புரியுதா நான் சொல்றது? சில நேரம் கள்ள தீர்க்கதரிசி உங்களுக்கு நாளை இப்படி நடக்கும் என்று சொல்லுவான், அது நடக்கும்.
அப்போ அவன் சொல்லி அது நடந்தபடியினால் அவன் நல்ல தீர்க்கதரிசி அல்ல. கள்ள தீர்க்க தரிசனத்துக்கும் நல்ல தீர்க்க தரிசனத்துக்கும் வித்தியாசம் கண்டுபிடிப்பதற்கு பல வழிவகைகள் வேதத்திலே உண்டு. ஒன்று வசன ஆதாரத்தில் இருக்க வேண்டும். விளங்குதா? நான் அடிக்கடி சொல்லுவேன், பரலோகத்துக்கு டூர் போய் வருவார்கள். மனிதன் பரலோகத்துக்கு போய் போய் வருவது நல்ல தீர்க்க தரிசனம் அல்ல, கள்ள தீர்க்க தரிசனம். பாதாளத்துக்கு டூர் போய் வருவது அதுவும் நல்ல தீர்க்க தரிசனம் அல்ல, கள்ள தீர்க்க தரிசனம். புரியுதா? அதுபோல வேதத்தில் இல்லாத விஷயங்களை செய்ய சொல்லுவது இதெல்லாம் நல்ல தீர்க்க தரிசனம் அல்ல. இன்றைக்கு சிலர் தீர்க்க தரிசனம் சொல்வது போல குறி சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள். அப்போ வேதத்தின்படி வசன ஆதாரத்தோடு இருக்கின்றவை தான் நல்ல தீர்க்க தரிசனங்களை ஒழிய உண்மையை உரைக்கின்ற தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நல்ல தீர்க்க தரிசனங்கள் அல்ல. புரியுதா? அற்புதங்களும் அப்படியே தான். சிலர் நினைக்கிறார்கள் ஏதோ என்னை போன்றவர்கள் சொல்லுவதாக அவையெல்லாம் போலியான அற்புதங்கள், உண்மையான அற்புதங்கள் இல்லை என்று. அப்போ அற்புதங்கள் நடந்தால் அது தேவன் நடத்துவது தான் என்று சொல்வது தவறு. நேற்று சொன்னேன், எகிப்திய அந்த மந்திரவாதிகள் அவர்களும் கோலை போட்டார்கள், கோல் சர்ப்பமாகியது. மோசே போட்ட கோல் சர்ப்பமாகி மற்ற சர்ப்பங்களை விழுங்கினது, அது வேறு. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், எகிப்திய மந்திரவாதிகளுக்கு பிசாசின் சக்தி இருந்தது கோலை பாம்பாக்க. ஏன் அவர்களும் தான் தண்ணீரை ரத்தமாய் மாற்றினார்கள், உண்டா இல்லையா? அப்போ பிசாசுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அற்புதம் செய்ய முடியும். ஆனால் நாம் அற்புதங்களை பார்க்கும் பொழுது அந்த அற்புதத்தின் முடிவு என்ன, விளைவு என்ன? மனிதன் மகிமைப்பட்டால் அது தேவனுடைய அற்புதம் அல்ல, தேவன் மகிமைப்பட்டால் அது தேவனுடைய அற்புதம். ஒரு ஊழியக்காரன் அந்த அற்புதத்தை செய்கிறவன் மகிமைப்பட்டால் அது தேவன் நிகழ்த்தும் அற்புதம் அல்ல. ஏனென்றால் இயேசு அற்புதங்களுக்கெல்லாம் அற்புதமான இயேசு பல தடவை அற்புதங்கள் செய்யும் பொழுது அந்த அற்புதங்களை பெற்றுக்கொண்டவர்களை பார்த்து சொன்னார், இதை யாரிடமும் போய் சொல்லாதே என்று. இன்றைக்கு என்ன நடக்கிறது? அற்புதங்களை செய்யும் பொழுது, பிசாசுகளை துரத்தும் பொழுது வீடியோ செய்கிறார்கள், செல்ஃபி எடுக்கிறார்கள். உன் வலது கை கொடுப்பதை இடது கை அறியாதிருக்கட்டும் என்று சொன்ன வார்த்தையை மீறி தாங்கள் செய்வதையெல்லாம் புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து உலகத்துக்கே காண்பிக்கின்றார்கள். அப்போ இதுவா இயேசுவின் ஊழியக்காரர்கள் செய்கின்ற அற்புதம்?
ஆகவே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், பிசாசும் இயேசுவை போல ஒளியின் தூதனுடைய வேஷத்தை போட்டுக்கொண்டு அவன் வருவான். மத்தேயு 24 இயேசுவானவர் சொல்லுகிறார், கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிப்பான்.